திரும்ப கோபம்தான் வருது. It is not the responsibility of only voting. நம்ம குழந்தைங்க, பெண் குழந்தைகள் முக்கியமாக போகிறதுக்கு பாத்ரூம்ஸ் இல்லை. ஒரு இந்தியாவே உலுக்கி எழுப்ப செய்ய போது நீங்கள் எந்த பொத்தான அழுத்தணுன்றது மிக பிரமாதமான ஒரு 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 அனுபவம் அது. The first time 10 பொண்ணுங்களை ஒரு பொண்ணை சூஸ் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ண போகிறீங்க இல்லைங்களா? அல்ல இல்லை, உண்மையா அவ்வளோ அதுக்கு இணையான அதை விட உன்னதமான ஒரு விஷயம் அது. தமிழர்கள் பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். நாசர் நல்லா நடிக்கலன்னா அவனை வந்து அறிவுபூர்வமாக நிர்வாணமாக்குங்க, நான் வரவேற்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஒரு பொறுப்புள்ள கூட்டத்தை திடீர்னு திசை திருப்பி ஒரு 2 நிமிஷம் எனக்கான ஒரு விஷயமா மாற்றின வசந்த, நான் கோவப்படுறதா, அவங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. நான் இந்த விழாவுக்கு வர்றதாவே என்னுடைய அஜெண்டாவில் இல்லை, திடீர்னு தான் இது நடந்துச்சு. நான் வரும்போதே கடுக்கடுன்னு தான் வந்தேன். ஏன்னா இது என்ன நிகழ்வு என்ன இது ஒன்றுமே தெரியாது. அது ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லுச்சு, இனி போய் தாண்டா ஆகணும் அப்படின்னு. நான் வந்தேன். நான் இல்லை, உண்மை அதுதான். ஸோ என்னுடைய உள்ளுணர்வு ரொம்ப சரியானதாக இருந்துச்சு. ரொம்ப அழகான ஒரு அனுபவமாக இருக்குது. பெரிய நம்பிக்கை தரக்கூடிய ஒரு ஒரு அனுபவமாக இருக்குது. எப்போவுமே 50 வயசை தாண்டுனா நிச்சயம் அடுத்த ஜென்ரேஷன் மேலே நம்பிக்கை இருக்காது. ஆனால் நீங்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை தந்திருக்கீங்க. இந்த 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 உலகத்துக்கே தெரிஞ்சது போல் இந்த நம்பிக்கையை கடந்த வெள்ளம் வந்து கொடுத்துச்சு. நான் உண்மையாகவே நான் வந்து தனியாக நின்று உட்காந்து அழுதுருக்கேன். நான் எனக்கு வந்து சோஷியல் மீடியாவில் நான் அவ்வளோவா ஆக்டிவாக இல்லை. ஆனால் அந்த அந்த வெள்ளப்பெருக்குனால அந்த சென்னைக்கு ஒரு அவ்வளோ ஒரு பேராபத்து வரும் பொழுது எப்படி ஒரு எறும்பு புற்றே இடம்பெயர்ந்து வந்தது போல சென்னையில் நீங்கள்லாம் எப்படி ஒன்று சேர்ந்தீங்க, என்ன நம்பிக்கையில் சேர்ந்தீங்க, என்ன எதுக்காக, எங்கள் குடும்பத்தை சார்ந்த விஷாலும் கார்த்திக்கும் தான் யாருன்னு மறந்த தங்க நட்சத்திரத்தை விட்டுட்டு எப்படி உங்களால் இவ்வளோ இணைஞ்சிருக்க முடியுது? எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. பெரிய நம்பிக்கை கொடுக்குது. ஏன்னா நான் வந்து நான் சமுதாயத்தின் மீது ரொம்ப அக்கறைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கோபம் இருக்கிறவன் நான். ஆனால் என் கோபத்தை வந்து அந்த வெள்ளப்பெருக்கில் இந்த இளைஞர்களை போகும்போது அந்த இலகு வச்சுது. இந்த தருணம், இந்த அனுபவம், இங்கே நடக்கிற இந்த விஷயம் என்னை இன்னும் இழக வைக்குது. நான் இல்லை, என்னுடைய கோபத்தை விட்டொழிச்சு நான் என் மேலே சமுதாயத்தை அன்பு செலுத்தணும்னு நினைக்கிற ஒரு அனுபவமாக இதை மாற்றிருக்கு. அப்புறம் மிக அழகாக பாஸ்போர்ட் ஆஃபீஸர் சொன்னார் பாலமுருகன். இப்போ தான் அவரை நேர பார்த்தேன். ரெண்டாவது இன்ப அதிர்ச்சி. ஏன்னா ஒரு அற்புதமான மனிதர்களை வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப அபூர்வமாக இருக்கு இப்பெல்லாம். ஆனால் இப்போ அடிக்கடி சந்திக்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயம். ரொம்ப மிக அழகாக சொன்னார். ஒரு 65 ஆண்டு கால வரலாற்றை வந்து ரொம்ப அழகாக சொன்னார். உலகத்தில் எந்த ஒரு சமுதாயத்திற்கும் அமைய பெறாத ஒரு ஜனநாயக கோட்பாடு நாம் வச்சிருக்கிறோம் நம்ம நாட்டில். ஆனால் 62 வருஷம் கழிச்சு தான் நம்ம 100% ஓட்டு போடணுன்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம். பல நான் யூனிசெஃப்ல வந்து இந்த ஓப்பன் டிஃபெகேஷனுக்காக அம்பாசிடராக இருக்கேன். திரும்ப கோபம்தான் வருது. It is not the responsibility of only voting. நீங்கள் கிராமங்களுக்கு போங்க, 65 ஆண்டுகள் கழிந்து நம்ம குழந்தைங்க, பெண் குழந்தைகள் முக்கியமாக போகிறதுக்கு பாத்ரூம்ஸ் இல்லை, டாய்லெட்ஸ் இல்லை. ஸோ இந்த அது ரொம்ப அழகாக சொன்னார். இந்த விரல்ல மைன்றது வந்து நிச்சயமா நீங்களாம் இதில் நிறைய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த 5 லட்சம் பேரில் வந்து எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸு. நிச்சயமா நீங்கள் அந்த பொத்தானை அழுத்தும் போது உங்கள் மனசு சஞ்சலப்படுற ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் இந்த 62 காலமாக 62 ஆண்டு காலமாக தூங்கி கொண்டிருந்த ஒரு உண்மையான இந்தியனை விழித்தெழச் செய்ய போகிறது. ஏன்னா மற்ற எல்லா தேர்தலையும் நான் கலந்துட்டு இருக்கேன், அது கடமையாக போயிட்டு வருவாங்க. ஆனால் இன்றைக்கு நடக்கின்ற இந்த தேர்தல் அமைப்பு, இந்த தேர்தலை குறித்த இம்மாதிரி விழிப்புணர்வுகள் எல்லாம் அவங்கள வந்து ஒவ்வொரு ஒரு இந்தியாவே உலுக்கி எழுப்ப செய்ய போது நீங்க எந்த பொத்தான அழுத்தணுன்றது மிக பிரமாதமான ஒரு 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 அனுபவம். அது ஒரு குடிமகனாக ஏறக்குறைய இந்த வயசுல சொல்ல போனா இந்த ஃபர்ஸ்ட் டைம் 10 பொண்ணுங்களை ஒரு பொண்ணை சூஸ் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ண போறீங்க இல்லைங்களா? அல்ல இல்லை, உண்மையா அவ்வளோ அதுக்கு இணையான அதை விட உன்னதமான ஒரு விஷயம் அது. So enjoy voting, be free, feel free, be bold. மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வுக்கு சம்பந்தப்பட்டவங்க இதை நான் ரொம்ப இதை பற்றி நான் இனிமேல் தான் நான் தெரிஞ்சுக்க போகிறேன். இது என்ன, இந்த சேட்டைன்றது என்ன, இதெல்லாம் அதெல்லாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் நான் உண்மையாக ஃபீல் பண்ணுறது, தமிழர்கள் பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். இல்லை, நான் வந்து என்னுடைய வேலை நிமித்தமாக பல சமுதாயங்களை சந்திக்கிறேன். மிக அதிகமாக பேச்சை கேட்கின்ற கூட்டமும் பேசுகின்ற கூட்டமும் Tamil கூட்டமாகத்தான் இருக்கிறது. தமிழர்கள் பேசுவதை இல்லை, நீங்கள் அது உங்கள் பழப்பு, அது நீங்கள் பார்க்கலாம்.
தமிழர்கள் Tamil சமுதாயம் சிந்திக்கின்ற சமுதாயமாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அவ்வளோதான், ஓட்டு போடணும். அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம், நீங்கள் இந்த ஓட்டிங்கை பற்றி முடிஞ்சு போச்சு. இப்போ நான் பேச குறைக்கணும்னு சொல்லிட்டு நானே நிறைய பேச போகிறேன். அப்புறம் இந்த சோஷியல் மீடியாஸ் வந்து பல விஷயங்களை தீர்மானிக்கின்ற ஒரு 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 வலுவான ஒரு மீடியாவாக இருக்கிறத நான் பார்க்குறேன் நான். ஆனால் அது எல்லாமே சேட்டையாக இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய விஷயம். You must bring in debates, you must bring in discussion. You cannot do சேட்டை for everything. Let it be a film or political thing or anything. That is the right time we have to bring discussion than எல்லாத்தையும் கிண்டல் அடிக்கிறது. முக்கியமாக திரைப்படங்களை நான் சொல்கிறேன் நான். இல்லை சிரிக்காதீங்க. நீங்கள் இல்லை நீங்கள் வந்து திரைப்படங்களை வந்து விமர்சனம் பண்ணுங்க, அறிவு ரீதியாக அறுத்து கூறு போடுங்க. என்ன வசந்த், கரெக்ட் தானே? ஓகே, அறுத்து கூறு போடுங்க. நாசர் நல்லா நடிக்கலன்னா அவனை வந்து அறிவுபூர்வமாக நிர்வாணமாக்குங்க, நான் வரவேற்கிறேன். அடுத்த தடவை நடிக்கும் போது நான் வந்து கொஞ்சம் யோசிச்சு நான் பண்ணுவேன். ஆனால் தயவு செய்து ஒரு படைப்பை கிண்டல் அடிக்காதீர்கள். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதே அணுகுமுறைதான் உங்களுக்கு அரசியலிலும் வேண்டும், ஒவ்வொரு விஷயத்திலும் வேண்டும். நீங்கள் விழித்தெழுந்திருக்கிறீர்கள். மிக வீரமாக மிக விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டும், தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த அனுபவம் தந்த இந்த விழா அமைத்த எல்லோருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.
ஐசா லக்கடி மெட்டு தானுங்க, அமரன் பாட்டுல தான் கெட்டிக்காரங்கன்னு எக்ஸ்க்ளூசிவ் கங்கை அமரனுங்க ஒரு லிரிக்ஸ் இருக்கு.
பெருமிக்க வாக்காளர் பெருமக்களே, நடைபெறக்கூடிய இந்த திரைப்பட திருவிழாவிலே, திரைப்பட தேர்தலிலே எப்படி நாடு இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னத்தான் பேசுறது, எல்லா இடங்களையும் இதுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. பேச வேண்டியதெல்லாம் அவங்கெல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. நம்ம பேசுறதுக்கு ஒரு விஷயம் இல்லை. கண்வழி புகுந்து கருத்தினில் நிறைந்த மின்னொளியேனேன். அது இல்லையா, அது எம்ஜிஆர் பாட்டா சார். வேறெதனால் உந்தன் கவனம் வேற எதிலே. அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
ஆடியோ ரிலீஸ்.
மனசில் வச்சுக்கிறத வெளியே சொல்ல தெரியாது. நான் மனசில் வச்சுக்கிறத கொஞ்சம் சொல்லுவேன், கொஞ்சம் மறைமுகமாக சொல்லுவேன். சில நேரத்தில் சொல்ல மாட்டேன், சில நேரம் மௌனமாக இருந்தது பெட்டர்.